Welcome to Mrs Deepi YouTube channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக நம்ம வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வந்து சூப்பராக முடிஞ்சதுங்க. அதுக்காக நான் போட்ட கோலம் இது, ஓகேவா? நான் எப்பவுமே கலர்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன், செம்மண் வச்சு தான் கோலம் போடுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பொங்கல் அன்னைக்கு வந்து ஃபுல் டேங்க எங்களுக்கு வந்து கண்டினியூவாக அந்த 3 டேஸும் வீட்டில் பொங்கல் வச்சுட்டே இருக்கிற வேலை தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புத்து இருக்குது இல்லையா, புத்துக்கு வந்து ஒரு பொங்கலும் நம்ம வீட்டில் வந்து இறந்து போன பெரியவங்களுக்காக ஒரு பொங்கலும் வைப்போம், ஓகேவா? அப்படி வச்சு நம்ம புத்துக்கிட்ட வந்து சாமி கும்பிடணும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 இலை வச்சு, ஐ மீன் ஓணான் தலைன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த தலை இல்லை, அதனால் நாங்கள் மஞ்சள் இலையில வச்சு தான் வந்து பொங்கல் செஞ்சு அங்கே வச்சு சாமி கும்பிட்டு அந்த அந்த படையல் வந்து அங்கேயே விட்டுட்டு வந்துடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புத்துக்கு வந்து பால் ஊற்றுறது, முட்டை போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவோம். இந்த புத்து பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம ஏன் புத்துக்கு பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளாம் நிலத்துல இருக்கோம் இல்லையா, இங்கே வந்து நிறைய பாம்பு அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம கண்ணில் படக்கூடாது அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிட்டு அதனால் பொங்கல் வைக்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே அது உண்மையாக பொய்யான்லாம் எனக்கு தெரியல. நம்ம பொங்கல் வைக்கிறதுனால உண்மையாக என் கண்ணுக்கு வந்து இது வரைக்கும் பாம்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரியல. நான் பாம்பு இது வரைக்கும் கண்ணால் பார்த்ததே கிடையாது. எனக்கு பயம், ஓகேவா? பாம்பு அந்த வார்த்தைனாவே நமக்கு கொஞ்சம் பயம். மற்ற எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணிவிடுவோம். எனக்கு இவ்வளோ வாழ்க்கையிலே நான் பயப்படுற ஒரே விஷயம் அந்த பாம்பு தான். அது என்னவோ நம்மளுக்கு வந்து செட் ஆகாது. சரி வாங்க, நம்ம வந்து இது வந்து பட்டி பொங்கல்னு சொல்லுவாங்க வில்லேஜ் சைடில், மாட்டு பொங்கல், ஓகேவா? நான் எல்லாம் கம்பைன் பண்ணி தான் போட்டிருக்கேன். இந்த மாட்டு பொங்கலில் வந்து பார்த்திங்கன்னா இது கம்ப்ளீட்டாக வந்து அந்த ஸ்டேஜிலேருந்து மேலே இருக்க பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே சாணம் இருக்குல்ல, மாட்டு சாணத்தில் தான் பண்ணிவிட்டு அது மேலே வந்து அரிசியுடைய தவிடு போட்டுட்டு அது மேலே தயிர் விட்டு ஒரு வாழைப்பழத்தை பிரித்து வச்சு விளக்கேற்றி வந்து சாமி கும்பிடுவாங்க, ஓகேவா? இது வந்து நம்ம அந்த பெரிய பானையில் வச்சு மாட்டு பொங்கல் செய்ய போகிறோம் இல்லையா, அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இது. இது பண்ணிட்டு தான் நம்ம வந்து பொங்கல் வைக்கவே ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்கு பேர் வந்து பட்டி வளைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா? எங்கள் அம்மா வீட்டில் வந்து பட்டி பொங்கல் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க, ஓகேவா? இங்கே வந்த பிறகு தான் இதெல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஆனால் வந்து மாடுங்களெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பெயிண்டெல்லாம் கொம்புக்கு பெயிண்ட் அடித்து பலூன் கட்டி இந்த சமைச்ச சாப்பாடெல்லாம் மாட்டுக்கு ஊட்டணும். பாருங்கள், இந்த மாதிரி பெரிய பானையில் தான் பொங்கல் வைப்பாங்க. பானையில் பொங்கல் வைக்கிறது வந்து மண்ணில் உருண்டை பிடிப்பாங்க. எங்களுக்கு டைம் இல்லாதனால கல் வச்சு அந்த கல் சைடில் வந்து நம்ம மண் பிடிச்சி வச்சுட்டு, ஏன் அந்த மண் வைக்கிறோன்னா பானை வந்து டேமேஜ் ஆகக்கூடாது. பானையில் புது பானையில் பொங்கல் வைக்கும்போது புது அரிசி நம்ம வைக்கும் போது என்னென்னா அடி பிடிக்கும், சாதம் வந்து அடி பிடிச்சிரும். அதை நம்ம கிண்டிகிட்டே இருக்கும்போது வந்து டேமேஜ் ஆகக்கூடாது அப்படின்றதுனால நம்ம சைடில் வந்து அந்த மண் வச்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அந்த சாதம் பூசணிக்காய் சாம்பார் தான் ஸ்பெஷலு. இங்கே வந்து பாருங்கள், நம்மளுடைய சிவன் ஹார்டின் போட்ட சிவன் குட்டி கண்ணுக்குட்டி, அவர் ரொம்ப சின்சியராக வந்து கடலக்கொடி சாப்பிட்டுட்ருக்கார், வேர்க்கடலை கொடி. பாருங்கள், வீடியோ எடுக்கிறோம், நம்ம என்னவோ சொல்கிறோன்னு சொல்லிட்டு நம்மளையே பார்த்துட்ருக்கோம். நம்ம வீட்டில் வந்து கிட்டத்தட்ட 3 மாடு 3 கன்றுக்குட்டி இருக்குது.
அதுக்கு வந்து நம்ம இப்போ சாமி கும்பிட போகிறோம். இதெல்லாம் பாவம். இது வந்து பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆண்டவன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு தனியாக ஒரு பொங்கல் வச்சு அவருக்கு சாமி கும்பிட்றோம். நம்ம தோட்டத்தில் இருக்கிற மூங்கில் கரும்பு வந்து நம்ம கரும்பு இல்லை, இது வந்து நாட்டு கரும்பு தான். பாருங்கள், கரும்பு, மஞ்சள், நெக்ஸ்ட்டு இதில் ஒரு 5 டைப் ஆஃப் தலைகளை வந்து தொங்க விடுவாங்க. பண்ணை பூச்செடி, நெக்ஸ்ட்டு வந்து வேப்பந்தழை, மாந்தழை, இன்னொரு 2 செடி வந்து ஆவாரம் பூச்செடி, இன்னொரு பேர் தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த பூசணிக்காவெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து தோரணம் மாதிரி நம்ம கட்டி தொங்க விடுவோம். நல்லா இருக்குல்ல? இது எல்லாமே வந்து ஒரு சாங்கியம். இதெல்லாம் கம்பல்சரி, இதெல்லாம் வந்து இந்த பொங்கலில் வந்து நம்ம கொடுக்க வேண்டிய விஷயம் இது. ஏன்னா இது பாரம்பரியமாக வந்து ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு மெத்தடில் வந்து செய்வாங்க. எங்கள் வீட்டில் செய்கிற மெத்தட் இது தான். ஆனால் இது எங்கள் அம்மா வீட்டில் சின்ன வயசுலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் எந்த இல்லை. சூரிய பொங்கல் ஒன்று வைப்பாங்க. எங்கள் ஊரில் டெய்லி மாடு விடுவாங்க, எருதுக்கட்டுன்னு சொல்லுவோம், அதெல்லாம் போகும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பூசணிக்காய் சாம்பார், பொங்கல். இதுவே தான் சாப்பாடு, வேறு ஒன்றும் இல்லை. பச்சரிசி மாவு, புது அரிசியில் வந்து விளக்கு மாவு போட்டு சாமி கும்பிடுவாங்க. இந்த சாணியில் இருக்கிற வாழைப்பழத்தை வந்து யாருன்னா எடுப்பாங்க, அவங்கள அப்படியே பிடிச்சி இந்த சாணியில் போட்டு அமுத்திடுவாங்க. அதெல்லாம் நிறைய பேர் இருக்கிற ஊரில் ஜாலியாக இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் மட்டும்தான் இது மாதிரி. இங்கே ஏன்னா ஒரு ஒரு வீட்லேயுமே செய்கிறதுனால இப்படி தான் இருக்கும். அதில் இது முடிச்சுட்டு மாட்டுக்கு கொடுத்துட்டு நம்ம பொங்கலை வந்து நல்லபடியாக முடிச்சு வச்சிடுவோம். ஓகேவா? உங்கள் வீட்டு பொங்கலை நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். முடிஞ்சிருச்சு, இனிமேல் ஹாப்பியாக இருங்க. Okay, thank you.